ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இது வந்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு வீடியோ எடுத்து. தங்கச்சி தங்கச்சி வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கும் போது தான் எடுத்தது இந்த வீடியோ. என் ஃப்ரெண்டு வந்து நேற்று ஃபோன் பண்ணும்போது அந்த ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேன், என்னென்ன செஞ்சேன்னு தெரில, இத்தனை நீ தான் செஞ்சியா, என்னென்ன செஞ்சேன்னு கேட்டிருந்தா. அதனால அந்த ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். சிக்கன் பிரியாணி, சூப்பரான சிக்கன் பிரியாணி, ஒயிட் ரைஸ், சுட சுட ஒயிட் ரைஸ், மட்டன் குழம்பு சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னாங்க எல்லோரும். மட்டன் குழம்பு இத்தனையும் நான் தான் செஞ்சேன் பார்த்துங்க. மத்தியானம் சாப்பாட்டுக்கு விருந்தே ரெடி பண்ணியிருந்தேன். மட்டன் குழம்பு வாசனையே நல்லா இருந்துச்சு. மட்டன் குழம்பு, அப்புறம் வந்து மட்டன் வறுவல், வறுவல் தொக்கு மட்டும் மிளகுலாம் நிறைய போட்டு வறுவல் செஞ்சேன். து சுக்கா ம மட்டன் சுக்கா மட்டும் செஞ்சுருந்தேன், அது நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. நான் தான் மட்டன் சாப்பிட மாட்டேன்ல, மட்டன் சுக்கான்னு செஞ்சுருந்தேன், அது நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. பாருங்கள், மட்டன் சுக்கா நல்லா மிளகுலாம் நிறைய போட்டு நல்லா செஞ்சு ரெடி பண்ணியிருந்தேன். அப்புறம் சிக்கன் கிரேவி, சிக்கன் கிரேவி நல்லா இருந்துச்சு. நான் தான் சாப்பிட்டேன். சிக்கன் கிரேவி நல்லா இருந்துச்சு. அப்புறம் முட்டை, அப்புறம் தயிர் வாங்கலை, தயிர் இல்லாமல் போய் இல்லை, அவ்வளோதான். இதுதான் இன்றைக்கி அன்றைக்கி வந்து செஞ்ச சாப்பாடு. நல்லா பார்த்துக்கோ, இது எல்லாமே நான் தான் செஞ்சேன். நம்பு, நான் பொய் சொல்கிறேன்னு நீ நினைக்கிற, எல்லாமே நான் தான் செஞ்சேன். உண்மையிலேயே நான் சமைக்கிறதுன்னு சொன்னால் யாரும் நம்பவே மாட்டேங்கிறாங்க. வீடியோ எடுத்து போட்டாலும் நம்ப மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் நான் செஞ்சது தான். ஓகேவா? எல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணு. Okay, bye.